இந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நான் ஃப்ராங்க்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறமா ஏதோ ஒரு மனிதாபிமான வீடியோவாக இருக்கும்னு நினச்சேன். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு வீடியோ அப்படின்னு. ஒரு பாலக்கட்டையில் ஒரு ரோட்டு ஹைவேஸில் ஒரு பொண்ணு இந்த மாதிரி நிலையில் இருக்காங்க. ஆனால் அவங்க காலில் மெட்டி இருக்கனால இவங்க கூட யாராவது இருந்திருப்பாங்கன்னு சொல்லி தெரிய வருது. பக்கத்தில் போன ஒருத்தர் இந்த பொண்ணு உயிரோட தான் இருக்காங்களா இல்லை இறந்துட்டாங்களான்னு பார்க்கறதுக்காக அவங்க பக்கத்தில் போய் மூச்சு வருதான்னு பார்க்குறாரு. நல்லாவே மூச்சு வருது. வந்தோடனே இவங்க உயிரோடு தான் இருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. கன்ஃபார்ம் பண்ணோன்னே பக்கத்தில் இருக்க பசங்கக்கிட்ட இந்த பொண்ணை கொஞ்சம் இறக்க முடியுமாப்பான்னு கேட்குறாரு. அவங்களும் தயக்கத்தோட இறக்குறேன்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை கீழே இறக்கி வைக்கிறாங்க. அவங்க உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. மெதுவாக அந்த பொண்ணை கீழே இறக்குனதுக்கு அப்புறமா அவங்க முகத்தில் தண்ணியை ஊற்றுறாங்க, தண்ணி தெளிக்கிறாங்க. அவங்களுக்கு அதுக்கப்புறமா தண்ணியும் குடிக்க கொடுக்குறாங்க. இந்த பொண்ணுக்கு உண்மையாலுமே என்னாச்சு, ஏன் அந்த ஹைவேஸில் இருக்க கட்டையில் படுத்திருந்தாங்கன்னு நம்ம செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.